நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம புனர்பூச நட்சத்திரக்காரங்களுடைய குணநலங்கள், அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய நல்ல குணங்கள் எது, அவங்களுடைய கெட்ட குணங்கள் எது, அவங்களுடைய பிளஸ் எது, மைனஸ் எது, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க வந்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். இல்ல வேற நட்சத்திரமாக இருந்தாலும் கூட உங்க நட்சத்திரத்துக்கான வீடியோ பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுல போய் நீங்க உங்க நட்சத்திரத்துக்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க புனர்பூச நட்சத்திரத்துல பிறக்கிறீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா கே, கே, கோ, கை, ஹா, ஹி இதெல்லாம் வந்து உங்க நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்தாக சொல்லப்படுது. இந்த எழுத்துக்கள் தொடங்குற மாதிரியோ இந்த எழுத்துக்கள் உங்களுடைய பேர்கள்ல இருக்கிற மாதிரியோ பேர் வச்சா இந்த நட்சத்திரம் ரொம்பவுமே உங்களுக்கு ஆக்டிவா ரொம்பவுமே பாசிட்டிவா இருக்கத்தான் செய்யும். உங்க நட்சத்திரமானது எந்த கணத்தை சேர்ந்தது அப்படின்னா தேவகணத்தை சேர்ந்தது. தேவகணங்கிறது ரொம்பவுமே முதன்மையான சொல்லக்கூடிய ஒரு கணம் தேவகணம் தான். இது வந்து ஒரு நாலு பேர்த்த வச்சு வேலை வாங்குறது, இல்ல நாலு பேர்த்துக்கு வேலை கொடுக்கறது, இல்ல நாலு பேர்த்துக்கு அறிவுரைகள் சொல்றது, நாலு பேர்த்துக்கு முன்னோடியாக இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இந்த தேவகணத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதுல இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னா இந்த அமைப்புகள் கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும். இந்த நட்சத்திரம் எல்லாமே வந்து மிதுன ராசியிலேயே இருக்காது. முதல் மூணு பாதங்கள் மிதுன ராசியில இருக்கும். கடைசி பாதமான நாலாம் பாதம் கடக ராசியில வரும். ஆனா எந்த பாதத்துல இருந்தாலும் பெரிய அளவுகள்ல பலன்கள் மாறப்போறதில்லை. சரி, இந்த ராசி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய தெய்வம் அதிதேவதை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிதி. அதிதியை நீங்க வழிபடுறது வணங்குறது உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். கஷ்ட காலங்கள்ல நீங்க அதிதியை வணங்குறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கண்டிப்பாக செய்யும். தெய்வத்துடைய அருள் உங்களுக்கு இருந்ததுனாலே போதும், நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வர முடியும். சரி, உங்க நட்சத்திரத்துக்குரிய மிருகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண் பூனை. இந்த பூனைக்குரிய ஒரு குணங்கள் என்ன அப்படின்னா அது கொஞ்சம் அதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், எப்பவுமே தூங்கிட்டே இருக்கும். அந்த அமைப்புகள் உங்ககிட்டையும் இருக்கத்தான் செய்யும். நேரம் கிடைச்சதுன்னா நல்லா படுத்து தூங்குவீங்க. உங்களுக்கு ஜாதகத்துல சுக்கிரன் மட்டும் வலுத்து நின்றுச்சுன்னா நல்லா தூங்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. தூக்கத்துக்கு ரொம்பவுமே விரும்புவீங்க. நேரத்தை வீணடிக்கவே மாட்டீங்க. தூங்குறதும் கூட வந்து நேரத்தை நல்ல விதமாக செலவு பண்றதாக நினைச்சு தூங்கிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா செயல்னு வந்துட்டா உங்களை மாதிரி வேகமாகவும் திறமையாகவும் செயல்படுறதுக்கு ஆட்களே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்பவுமே திறமையா செயல்படக்கூடிய ஆட்கள் தான் புனர்பூச நட்சத்திரக்காரங்க. அதுவும் வந்து நல்ல ஒரு புத்தி கூர்மை உங்ககிட்ட இருக்கும். குருவுடைய நட்சத்திரங்கிறங்காட்டி நல்ல நேர்மையான வழியில தான் அந்த புத்தி கூர்மையானது இருக்கும். நேர்மையான வழியில உங்களுடைய அறிவை பயன்படுத்தி பணத்தையும் பொருளையும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமான நட்சத்திரம் தான் இந்த புனர்பூச நட்சத்திரம். உங்ககிட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸே வந்து இந்த தூக்கம் தான். அதை மட்டும் குறைச்சிக்கிட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில பெருசாவே நீங்க சைன் பண்ணுவீங்க. நல்ல புத்தி கூர்மை கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும். பணத்து மீது உள்ள கணக்குகள் ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். பணங்காசுகள்ல அவ்வளவு சீக்கிரம் ஏமாறவே மாட்டீங்க. அவ்வளவு சீக்கிரத்துல இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களை ஏமாத்தவே முடியாது. அதுவும் வந்து இந்த பண விஷயத்துல பண விஷயத்திலையும் பொருள் விஷயத்திலையும் கவனமாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க. வியாபாரம் பண்றதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. நல்ல ஒரு ஆன்மீக எண்ணம் கண்டிப்பா சிலருக்கு நல்ல விதமாகவே இருக்கும் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா குருவுடைய நட்சத்திரம், புதனுடைய வீடு, சந்திரன் அங்க போய் அமர்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப அம்மா மீது பாசங்கள் அதிகமாக இருக்கும். அதுலயும் அந்த புனர்பூச நாலாம் பாதத்துல பிறந்துட்டீங்கன்னா தாயை எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. தாய் மீது ரொம்ப பாசம் இருக்கும். தாய் சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அம்மாவோட அன்புக்கு அடிமையானவங்களாகத்தான் இந்த புனர்பூச நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. சரி, புனர்பூசம் ஒண்ணு ரெண்டு மூணு எல்லாமே வந்து நல்ல ஒரு அறிவாற்றல் கண்டிப்பாக இருக்கும். புனர்பூசம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க அந்த பணத்தின் மேல அதிகமாக எண்ணங்கள் இருக்கும். பெரிய அளவுக்குள்ள உடல் உழைப்பு போடவே மாட்டாங்க. எதையுமே வந்து ரொம்ப திங்க் பண்ணி ஐடியா மட்டும்தான் இவங்க கொடுப்பாங்க. அந்த செயலை வந்து இன்னொரு ஆட்களை வச்சு செஞ்சு அதை சக்சஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இந்த புனர்பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க அப்படியே அதுல இறங்கி செயல்படுவீங்க. உங்களுடைய அறிவையும் உங்களுடைய திறமையும் கொண்டு ஒரு விஷயத்தை நீங்களே இறங்கி செஞ்சு அதை சக்சஸ் பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. உழைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டீங்க புனர்பூச ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இன்னும் கூடுதலா உழைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக இருக்கும். உழைப்புக்கு வந்து தயங்காத ஆட்களாகத்தான் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் இருப்பீங்க. அந்த ரெண்டு மூணாம் பாதம் வந்து நல்ல கடினமாக உழைப்பாங்க. நல்ல புத்தி கூர்மையும் இருக்கும், உடல் உழைப்பும் இருக்கும். அதுக்கேற்ற ஊதியத்தை கண்டிப்பாக அடைஞ்சிருவாங்க. வேலை செஞ்சுட்டு சும்மா போற ஆட்கள் எல்லாம் இல்லை. அதுக்கான என்ன வருமானமோ அதை கண்டிப்பாக நேர்மையான வழியில அதை பெற்றே தான் தீருவாங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வந்து அந்த இசை மீது அதிக ஆர்வம் இருக்கும். இசையை ரசிச்சு கேட்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க. எழுதுறதுல ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஒரு ஓவியம் வரைகிறதுல ஆர்வம் இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் வீட்டுல போய் சந்திரன் அமருது. அது குருவுடைய நட்சத்திர காலில் அமர்றங்காட்டி அந்த இசை மீதும் எழுத்து மீதும் விரல்களால செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து இவங்களுக்கு ரொம்ப கைவந்த கலையாக இருக்கும். இவங்களுடைய கண்ணில் பார்த்தா கையில செய்யக்கூடிய ஒரு நல்ல அறிவாற்றல் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி கல்வியில வந்து ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இந்த தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அடுத்தவங்களுக்கு அப்படியே சொல்லக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. மறைச்சே வைக்க மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. தனக்கு என்ன தெரியுதோ அது அடுத்தவங்களுக்கும் தெரியணும்னு நினைப்பாங்க. அறிவை வந்து நாலு பேர்த்துக்கு பகிர்ந்துக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க.
இவங்க வந்து அந்த கல்வித்துறையில சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறையில வந்தாங்க அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பாக வருவாங்க. ரொம்ப நல்லா சைன் பண்ணுவாங்க. அந்த அறிவாற்றலை அந்த கல்வித்துறையில நீங்க வராம இருந்தாலும் கூட உங்களுடைய அறிவை வந்து அடுத்து உங்களுக்கு பயனுள்ளதாக நீங்க சொல்லுவீங்க. உங்ககிட்ட ஐடியா கேட்டு ஒரு தொழில் பண்ணோம்னா, தொழில் ஒருத்தர் பண்ணாங்கன்னா அவங்க நல்ல விதமாகவே சக்சஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நல்ல விதமாக நீங்க ஐடியாக்கள் கொடுப்பீங்க. அவங்கள நல்ல விதமாக வழி நடத்துவீங்க. கரெக்டா போர்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பீங்க ஒரு மனிதரை. அந்த மாதிரியான ஆற்றல் எல்லாமே இந்த மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி கடகராசியில பிறந்தவங்களுக்கு அந்த அமைப்புகள் ரொம்பவுமே உண்டு. கடகராசியில பிறந்தவங்களுக்கு அந்த இரக்க குணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொருத்தருடைய கஷ்டத்தை பார்த்து ரொம்ப இறங்கக்கூடிய ஒரு மனசு இதெல்லாமே வந்து புனர்பூச நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு வழியில அந்த பொருளை சேர்க்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். டிராவல் சம்பந்தமான தொழில் அமைப்புகள், நல்ல வீடு, வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் உள்ளவங்களாகத்தான் இருப்பாங்க. வீட்டை வந்து ரொம்ப ரசிச்சு கட்டுவாங்க. நல்லா வந்து ஒரு கலை ரசனையோட வீடுகளை அமைச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஒரு வண்டி வாகனங்கள் வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க. ஆஹ் ஏதோ போக்குவரத்துக்கு போறதுக்கு வர்றதுக்காகவெல்லாம் வண்டி வாங்க மாட்டாங்க. ரொம்ப விரும்பி வண்டி வாகனங்களை வாங்குவாங்க. அது மீது வந்து அதிகமான காதல்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த பயணம் பண்றதுலயும் ரொம்பவுமே ஆர்வமாக இருக்கும். வெளியூர் போறது, வெளிநாடு போறது, ஆஹ் பைக்ல டிராவல் பண்றது, கார்ல லாங் டிராவல் பண்றது, அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அந்த வாகனத்தை வந்து ரொம்ப நல்ல விதமா வச்சிருப்பாங்க. தொடச்சு சர்வீஸ் பண்ணி ரொம்ப லக்ஸரியான ஒரு வாகனங்களை கண்டிப்பாக வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த புனர்பூச நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். சரி, இவங்களுக்கு உண்டான மரம் எல்லாம் வந்து என்னன்னு பார்த்தோம்னா அந்த மூங்கில் மரம் இவங்களுக்கு ஒரு உரிய மரமாக சொல்லப்படுது. அதே மாதிரி பறவை என்னன்னு பார்த்தோம்னா அன்னம் அப்படி அன்னப்பறவை வந்து இந்த நட்சத்திரத்துக்குரிய பறவையாக சொல்லப்படுது. இவங்க வந்து இன்னொருத்தரை வந்து ஈஸியா எடை போட்டுருவாங்க. ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட பேச வரான், அவன் என்ன நோக்கத்தோட பேச வரான், நம்ம கிட்ட பணம் கேட்க போறானா, இல்ல நார்மலா பேசுவானா, இல்ல ஏதாச்சும் எதிர்பார்த்து பேசுவானா அப்படிங்கிறத அவங்க நடந்து வரதை வச்சே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கான ஒரு கெஸ்ஸிங், அடுத்த மனிதனை கெஸ் பண்றதுல ரொம்ப ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். ஒரு நாள் பழகினாலே போதும், இவங்களோட கேரக்டர் இதுதான், இப்படித்தான் இவங்க அப்படிங்கறது தெளிவா தெரிஞ்சிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களை கெஸ் பண்றது மிஸ் ஆகாது, ரொம்ப கரெக்டா கெஸ் பண்ணக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த அமைப்பு, அறிவு சார்ந்த அமைப்பு, டெக்னிக்கல் டெக்னாலஜி இதுல எல்லாத்துலயுமே ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. அதில் ரொம்பவே சைன் பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க.
ஜோதிடத்திலையும் அதிக ஆர்வங்கள் இருக்கும். ஏன்னா புதனுடைய வீட்டுல சந்திரன் அமர்றங்காட்டி புதன் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்படி வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இவ்வளவு நல்ல குணங்கள் தான் அதிகமாக இருக்குது. எதுவுமே வந்து ஒரு பெரிய நெகட்டிவாக கிடையாது. அந்த தூங்குறது ஒண்ணு நெகட்டிவாக இருந்தாலும் செயல்னு வந்துட்டா ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க. பெரிய மைனஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, பிறக்கும் போதே குரு திசையில தான் பிறக்கிறாங்க. நல்ல பொருளாதாரம், நல்ல ஒரு செல்வந்த வீட்டுல பிறக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் தான் வரும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. பிறந்ததுல இருந்தே செல்வ செல்வாக்கோட நல்ல ஒரு மதிப்போட ஒரு அந்தஸ்தோட வாழ்க்கையானது தொடங்கும். இந்த குரு தசை முடிஞ்சதும் அடுத்தது சனி தசை. ஒருவேளை வந்து நீங்க கடகராசி புனர்பூச நட்சத்திரம்னா சனி தசை கண்டிப்பா சிரமங்களை கொடுத்தே தான் தீரும். ஏதோ ஒரு வழியில நீங்க என்ன லக்னமாக இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல அந்த சனி தசையானது ஒரு கஷ்டங்களையும் ஏதோ ஒரு இடத்துல அவமானங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு, நாலாம் பாதத்துல பிறந்தீங்கன்னா ரொம்ப ஒரு மூணு வருஷம் மூணு வயசுலயே அந்த சனி தசையானது வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி தசை தான். இதே புனர்பூசம் ஒண்ணு ரெண்டு மூணு இந்த பாதத்துல பிறக்கும்போது ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாவது குரு தசை இருக்கும். அந்த டைம்ல வந்து அடிப்படை படிப்பு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நினைச்ச மாதிரி படிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். வெளிநாடு போய் எல்லாம் படிக்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே ஏற்படும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. இந்த குரு தசை முடிஞ்சு சனி தசை வரும்போது கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள்களை கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். அது மிதுன ராசியில பிறந்திருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கத்தான் வேண்டும். ஆனா அந்த சனி தசை முடிஞ்சு புதன் திசையானது கண்டிப்பா ஒரு முப்பத்தஞ்சு வயசுங்கையில கண்டிப்பா எல்லாருமே வந்து அந்த புதன் திசைக்குள்ள வந்துருவாங்க. புதன் வந்து உங்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்கும். நீங்க கடகராசியாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, புதனோட தசை முப்பத்தஞ்சு வயசுல வரும் புதன் தசை ரொம்ப நல்ல யோகமாக இருக்கும். நல்லா வந்து அதுவும் வந்து இந்த கல்வி சார்ந்த அமைப்புகளுக்குள்ள நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தரும். வெளியூர் வெளிநாடு அமைப்புகளை தரும். கம்ப்யூட்டர் சார்ந்த அமைப்பு, இல்ல ஆராய்ச்சி சார்ந்த அமைப்பு, இல்ல அக்கௌண்ட் சம்பந்தமானது, சிஏ சம்பந்தமானது, கணக்கு வழக்கு சம்பந்தமானது, கல்வித்துறை சம்பந்தமானது, இதுல எல்லாத்துலயுமே ரொம்ப ஆர்வமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்து அதுல செயல்பட்டு சைன் பண்ணக்கூடிய ஆட்கள். அது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த ஃபீல்ட்ல இருந்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே ரொம்ப நல்லா சைன் பண்ணுவீங்க. புதன் சார்ந்த துறைகள்ல இருங்க, டெக்னிக்கல் டெக்னாலஜி சார்ந்த துறைகள்ல இருங்க. புதன் உங்க ஜாதகத்துல வலுவாக இருந்தது அப்படின்னா நீங்க எந்த துறையில இருந்தாலும் புதனுடைய துறைக்குள்ள வரக்கு பாருங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன் குருவுடன் சேர்ந்து நின்றுச்சுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். புதனோட தசை மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிதுன ராசிக்காரங்களுக்கும் செய்யும், கடக ராசிக்காரங்களுக்கும் செய்யும். ஆக வந்து இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த இடையில வர அந்த சனி தசை மட்டும்தான் சின்ன சின்ன கஷ்டங்களையும் நல்ல அனுபவங்களையும் அது கற்றுக் கொடுக்கும்.
எது செய்யணும், எதை செய்யக்கூடாது, யார்கிட்ட எப்படி பேசணும், பழகணும், எந்த இடத்துல எதை செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே அந்த சனியானது கத்து கொடுத்துரும். நல்ல அனுபவத்தை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் புதன் திசைக்குள்ள போகும்போது ரொம்ப ஈஸியா சைன் பண்ணிடுவாங்க. எங்க எதை செஞ்சோம்னா அது சக்சஸ் ஆகுங்கிறத ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. புதன் திசை கண்டிப்பா உங்களுக்கு யோகமாகத்தான் இருக்கும். ஆக வந்து ஒரு பருவ காலத்துல ஒரு யோக தசை வருது, அதுக்கப்புறம் கேது சுக்கிரன்னு எல்லாமே யோகமாகத்தான் இருக்கும். ஆக மிதுனமும் சரி கடகமும் சரி, இந்த சனி திசையை மட்டும் கடந்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். ஆக புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே கொடுத்து வச்ச ஒரு நட்சத்திரம் தான் நம்ம சொல்லணும். எல்லா விதத்திலையுமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்புகள் உள்ள ஒரு நட்சத்திரம் தான் இந்த புனர்பூச நட்சத்திரம். இப்ப இந்த நட்சத்திரத்துக்கான பலன்கள் எல்லாமே வந்து ஒரு பொதுவான அமைப்பு தான். கண்டிப்பா நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா மேட்ச் ஆகும். உங்க ஜாதக ரீதியாக இன்னும் டீட்டெயிலா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.